அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இதோட கலர் எல்லாமே மேக்ஸிமம் லைட் கலராக தான் இருக்கும். அதோட கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வித் ரன்னிங் ப்ளவுஸோடு தான் வருது. உங்களுக்கு இதில் நிறைய கலர் இருக்குது. அதுக்கு கலரும் அதேமாரி உங்களுக்கு பல்லோட டிசைனும் மாறும். பார்டர் வந்து பிளெயின் பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் பிளெயினாக இருக்கும், ஒரு பக்கம் அந்த பல்லோட டிசைன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோடய வீடியோ எடுத்தெடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஏன்னா இது நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த சாரீ வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா இது பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு சிந்தட்டிக் சாரியை விட இந்த சாரீ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஏன்னா காட்டனுங்கிறதுனால ரொம்ப சாஃப்ட் காட்டன் வேறு, அதனால இது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் அதை வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. பேக்கிங் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து சாரீ செக் பண்ணுறது வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இருந்தால் தான் உங்களுக்கு ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க, இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.